வணக்கம், welcome to a treasury of traditional cooking videos, Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்கிரியன்ட் ஷார்டமோ சுவையான சமையல். இன்றைக்கு ஈஸியான ஒரு மெத்தடு. ஒரு குக்கர்னால் நம்ம அந்த காலத்தில் ஒரு cooker வாங்குறதே நம்ம கஷ்டப்படுவோம். இப்போ சைஸ் வாரியாக cooker வச்சுட்டு சமைக்கிறாங்க. அத்தனை பாத்திரம் விளக்குறது ஒவ்வொரு விதமாக cooker. நான் 10 லிட்டர் cooker வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்து நான் மேலே தயிர் சாதம் ஒரு 150 ml, கீழே ரசம் சாதம் ஒன் பாட் ரசம் சாதம் தயிர் சாதம் 150 ml வச்சு ஒரே குக்கரில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம cooker வந்து நம்ம 10 லிட்டர் cooker அப்படின்னா பாருங்கள், இந்த அளவு 10 லிட்டர் cooker. எப்போ நம்ம cooker வச்சாலுமே நம்ம வாரத்தில் ஒரு முறை லெமன் புழிஞ்ச தோல் இருந்தால் போட்டிங்கன்னா சுத்தமாயிடும். இந்த 10 லிட்டர் குக்கரில் டைரெக்டாக சமைக்காமல் எதுக்கு தகுந்த மாதிரி பாத்திரம் செட் பண்ணிக்கோங்க, மூடி செட் பண்ணிக்கோங்க. விதவிதமாக அரை கிலோ சாதம் வைக்கிற மாதிரி, 100 150 சாதம் வைக்கிற மாதிரி, கீழே சாதம் மேலே பருப்பு அது மேலே காய் வைக்கிற மாதிரி, அந்த மூடியும் பள்ளமான மூடியாக இருந்தால் ஒன்று மேலே ஒன்று வச்சோம்னா அட் அ டைம் நமக்கு சமையல் ஈஸியாக முடிஞ்சிடும். நம்ம டைரெக்டாக ஒவ்வொரு சைஸு இப்போ ஒரு 100 சின்ன 200 சாதத்துக்கு ஒரு பெரிய cooker எடுத்து வைக்கிறாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து கிட்டத்தட்ட அரை கிலோ சாதம் வைக்கலாம், அரிசி உப்புமா வைக்கலாம், கீ ரைஸ் வைக்கலாம், பிரியாணி எதாலும் அரை கிலோ வைக்கலாம். இந்த மூடி வந்து பள்ளமாக இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு மேலே இதுக்கு தகுந்த கிண்ணம் வச்சுருக்கேன். விதவிதமாக பருப்பு வைக்கலாம், காய்கறி வைக்கிறதுக்கோ கிழங்கு வைக்கிறது எது வேணாலும் அந்த மூடும்போது அந்த மூடியில் இருக்கிற அந்த ஹோல் அடைக்காத அளவுக்கு நம்ம கரெக்டாக அந்த வச்சிருந்தோம்னா போதுமானது. இதை வந்து கிட்டத்தட்ட 300 350, அதாவது 1.5 கால்படி சாதம் வைக்கலாம், பிரியாணி உப்புமா வைக்கலாம், பொங்கல் வைக்கலாம். அதே மாதிரி மூடி பாருங்கள், பள்ளமாக வச்சு மேலே ஒரு கிண்ணம் வச்சிட்டோம்னா அதே மாதிரி கீழே பொங்கல் உப்புமா செய்து வச்சுருவேன். இப்போ பாருங்கள், தேங்காய் உடச்சி ஒரு கிண்ணத்தில் வச்சு உள்ளே வச்சு ஒரு 15 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் ஆவியில் வச்சு எடுத்துட்டோம்னா தேங்காய் வந்து நமக்கு ஈஸியாக எடுக்க வரும். அதுவும் இப்படியே செய்திருவேன். இப்போ நம்ம காலைல டிஃபன் செய்கிறோம்னு வச்சுக்கோங்க. டிஃபன் சமையல் ரெண்டுமே cooker வைக்கிறதா இருந்தால் ஃபஸ்ட்டு சமையலுக்காக cooker வச்சிருவேன். பாருங்கள், இப்போ சேப்பங்கிழங்கு மேலே சின்ன சின்ன கப்பு பாருங்கள், எல்லாமே மூணுமே வந்து சின்ன சின்ன கப்பில் வச்சுருக்கேன், சேப்பங்கிழங்கு வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு சமையலுக்காக cooker வச்சு எடுத்துட்டு சமையல் பண்ண நேரத்தில் டிஃபனுக்கான குக்கரை வச்சுருவேன். பாருங்கள், சவு சவு இந்த தண்ணியை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அதை அந்த தண்ணியை வச்சு அரைக்கிறதுக்கோ சமைக்கிறதுக்கோ பயன்படுத்திக்குவேன். இல்லை காய் வெங்காயம் வேக வைக்க நான் பயன்படுத்திக்குவேன், வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். கீழே பாருங்கள், பருப்பு ரசத்துக்கான பருப்பு, சவு சவு, சேப்பங்கிழங்கு எல்லாம் நமக்கு கூட்டுக்கு சவு சவு கூட்டு, சேப்பங்கிழங்கு பொரியல் எல்லாத்துக்கும் இப்போ அட் அ டைம் ரெடி ஆகிடுச்சா. இப்போ இந்த குக்கரில் திருப்பி சாதமோ என்ன சமையலுக்கோ வச்சுக்கலாம். ஸோ ஒரே குக்கரில் மாற்றி மாற்றி நம்ம கிண்ணம் மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக சமைக்கலாங்க. ஏன் வந்து நம்ம கஷ்டப்பட்டு ஒவ்வொரு சைஸாக cooker வச்சு அந்த குக்கரில் வந்து நம்ம எல்லாம் விளக்கிட்டு செய்துக்கிட்டு பாத்திரம் அதிகமாகும், டைமும் நமக்கு வந்து எல்லாமே டைம் ஈஸி தான். இப்போ பாருங்கள், கஞ்சி மத்தியானம் நடுவில் காலை டிஃபனுக்கு முன்னாடி ஒரு கஞ்சி சாப்பிட்ற பழக்கம். ஸோ இன்றைக்கி இந்த கஞ்சி மேலே வச்சுருக்கேன். சமயத்தில் கொதிக்க வச்சுருவேன், சமயத்தில் நான் குக்கர்லேயும் வச்சுருவேன் வேகிறதுக்கு கொஞ்சம். இது வந்து பருப்பு கஞ்சி, அதனால் பயிறு கருப்பு உளுந்து போட்ட கஞ்சி. கீழே சாதம் வச்சுருக்கேன் பாருங்கள். கீழே சாதம் வச்சுட்டு மேலே கஞ்சி வச்சா சாதமும் ஆச்சு கஞ்சியும் ஆச்சு. இப்போ பாருங்கள், பருப்பு கீழே சாதம் மேலே பருப்பு. அந்த பருப்பு மூடுற மாதிரி ஒரு கிண்ணம் வச்சுருப்பேன், அதில் காயாச்சு. இப்போ சாம்பாருக்காக காயாச்சு, ரைஸ் ஆயிடுச்சா, நமக்கு சமையலே முடிஞ்சிச்சு. எடுத்தோம்னா தாளித்து எடுத்தோம்னா சாம்பார் ஆயிடுச்சு, பொரியல் ஆயிடுச்சு. பொரியலுக்கு முந்திரி பழம் வச்சுருக்கேன். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு விதமாக சமையலுக்கு கிண்ண கிண்ணமாக வச்சு செய்யுங்க. உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகாது. நமக்கு அதாவது டைமுன்றது என்னென்னா, நம்ம பாத்திரம் விளக்குற டைமு, பாத்திரம் அதிகமான டைமு எல்லாமே நமக்கு சேவ் ஆகும். நான் ரொம்ப நாளாக இந்த cooker மேனேஜ்மெண்ட் பற்றி நான் வீடியோ பதிவு கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த தடவை நான் அதை செய்து காட்டிட்டேன். எந்த உப்புமாவாக இருந்தாலுமே எந்த பாத்திரம் உள்ளே கொள்ளுமோ அந்த பாத்திரத்தில் தாளித்து தண்ணி விட்டு கொதிக்க வச்சு நம்ம அதுக்குள்ளே இந்த வச்சு மூடிடலாம். ஸோ நமக்கு ஈஸியாக பாருங்கள், நமக்கு அந்த முந்திரி பழம் வச்சேன், வெந்துருச்சு. கீழே பருப்பு ரெடி ஆயிடுச்சு. தக்காளி வந்து ரசத்துக்கு பருப்போடு போட்டு வேக வச்சு அப்படியே மசிச்சோம்னா ஈஸியாக டேஸ்ட்டாக இருக்கும் அந்த ரசம். ஒரு பச்சை மிளகா வாசனையோடு நல்லாயிருக்கும். செய்து பாருங்கள். ரசம் வைக்கும்போது இது மாதிரி சாதம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம எடுத்து இப்போ நம்ம ரசம் வச்சிட்டோம்னா நமக்கு பொரியல் செஞ்சுட்டா நமக்கு சமையல் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இது பதிவு உபயோகமாக இருக்கும் பிகினர்ஸுக்கு. செய்து பாருங்கள். நன்றி.